ஹலோ ஆல், பிக் பாஸ் லைவ்ல இப்போது பாருவோட கேஸ் வந்து எடுக்க போகிறாங்க. பாருக்கு எதிராக யாரெல்லாம் கேஸ் கொடுத்துருக்காங்க? பாருக்கு எதிராக மட்டும் இல்லை, பாரு கமருதீனுக்கு எதிராக இந்த முட்டை பால் டீ பிரச்சனை, இதுக்கு எதிராக இப்போ இவங்க வந்து மைக்கு மறைச்சி பேசுனது இல்லை மைக் இல்லாமல் பேசுனதுக்கு நாங்கள் எதுக்கு எங்களுடைய ப்ரோட்டீன்ஸ்லாம் இழக்கணும்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிக் பாஸ் சுபிக்ஷாவை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட்ருக்காங்க. எதுக்குன்னா சுபிக்ஷா இங்கே வந்து 9 கேஸ் இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு கேஸ் லாஸ்ட் கேஸாக வந்து எடுத்து படிக்கணும், இந்த டாஸ்கோட லாஸ்ட் கேஸ் இதுதான் இருக்கும், ஸோ நீங்களே செலக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறாங்க. சுபிக்ஷா லிவிங் ரூமில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க எந்த கேஸ் வந்து எடுக்கலான்னு சொல்லிட்டு. ஸோ எல்லாரும் வந்து எடுத்த கேஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாரு கமருதீன் மைக்கு பிரச்சனை. ஸோ இவங்களோட பிரச்சனைக்கு எதிராக போட்ட கேஸ் தான். யாரெல்லாம் இந்த கேஸ் போட்டிருக்காங்கன்னா ரம்யா, சாந்திரா, திவ்யா, அதுக்கப்புறம் சுபிக்ஷா, வியானா. ஸோ இவங்களாம் வந்து இந்த கேஸ் போட்டிருக்காங்க. ஸோ இத்தனை பேரும் சேர்ந்து எங்களோட ப்ரோட்டீன் போச்சு, முட்டை போச்சு, பால் போச்சுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து யார் வந்து அட்வொகேட்டாக இருக்காங்க பாருக்கு கமருதீனுக்குன்னு பார்த்தீங்கன்னா அமித் வந்து அட்வொகேட், ஜட்ஜஸ் வந்து வினோத் அண்டு வியானா. இந்த கேஸ் எடுக்கும்போதே தெரியும் இதெல்லாம் வந்து எப்படியும் வந்து பாரு கமருதீனுக்கு அகேன்ஸ்டாக தான் வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சே வந்து எதுக்கு இந்த கேஸ் எடுக்கிறாங்க? அதான் வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துட்ருக்காங்கல்ல, இனிமேல் வீக்கெண்டில் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட வேண்டியது தானே. ஆனால் இந்த பிக் பாஸ் செம்ம உஷாரு. பாரு கொடுத்த அந்த 2 கேஸ் இருக்குல்ல, விக்ரம் மேலேயும் கனி மேலேயும், அதெல்லாம் வந்து ஒழிச்சு வச்சுட்டாரு. மீதி இருக்கிற 9 கேஸ் வந்து இப்போ வெளியே விட்டுருக்காரு. இவங்களுக்கு பாரு கமருதீனை வெளியே அனுப்பணும்னா அனுப்ப வேண்டியதானே. இதுக்கு தேவையில்லாமல் அவங்கள வந்து அசிங்கப்படுத்தி இந்த வாரம் ஃபுல்லாக வந்து பனிஷ்மெண்ட் வேறு கொடுத்துருக்காங்க, வீட்டு வேலைகள் செய்யணும்னு சொல்லிட்டு. நைட்டு 12 மணிக்கு 1 மணிக்கெல்லாம் வந்து வெசல் வாஷ் பண்ணிட்டுருக்காங்க. மீதி எல்லாரும் வந்து ஜம்முன்னு படுத்து தூங்குறாங்க. ஏதோ இவங்க மட்டும்தான் மைக் இல்லாமல் பேசுகிற மாதிரி, இவங்க மட்டும்தான் ஒழுங்காக இல்லாத மாதிரி வந்து இப்படி ஆடுறாங்களே, எதுக்கு உங்களுடைய கண்டனுக்காக மற்றவங்கள எதுக்கு வந்து இப்படி இன்சல்ட் பண்ணுறீங்க பிக் பாஸ்? இந்த ஒரு கேஸ் வந்து கோர்ட்டுக்கு வரும்போதே தெரியும் எப்படியும் வந்து இவங்களுக்கு தான் வந்து எதிராக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு. ஒருத்தவங்களை எத்தனை தடவை இன்சல்ட் பண்ணுறது? இன்னைக்கு மார்னிங் இதை விட இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு மக்களே, அதை நான் அடுத்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணுறேன்.